Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். தமிழக பாஜக பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது இதே பியூஷ் கோயல் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் ஜெயலலிதாவை சந்திக்க முடியவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தார். அதன் பிறகு ஜெயலலிதாவை சந்திக்க முடியாததை வைத்து ஒரு கார்ட்டூனை பிஜேபி வெளியிட்டது. அதில் ஜெயலலிதா சீட்டாடுவது போல கார்ட்டூன் வரைந்திருந்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதே பியூஷ் கோயல் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பியூஷ் கோயல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் பேச்சுவார்த்தை நடத்த போகிறார் அதிமுகவுடன். அது பற்றியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக ஆயத்த வேலைகளை தொடங்கிவிட்டது பாஜக. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் தமிழக தேர்தல் பொறுப்பாளர்களாக மூன்று மத்திய அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜக பொறுப்பாளராக மூத்த தலைவரும் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை மத்திய அமைச்சருமான பியூஷ் கோயல் நியமித்திருக்கிறார்கள். அவருடன் இணை பொறுப்பாளராக மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோகோல் ஆகியோரையும் நியமனம் செய்திருக்கிறது பாஜக தலைமை. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பாஜக வெளியிட்ட அறிவிப்பில் பொறுப்பாளராக எம்பி பைஜெயந்த் பாண்டா, இணை பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் முரளிதர் மோகல் ஆகியோர் நியமனம் செய்திருந்தது. அவர்களுக்கு பதிலாக பியூஷ் கோயல் தலைமையில் ஏன் புதிய குழுவை பாஜக அமைத்தது? திருவண்ணாமலையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், பீகாரை போல தமிழ்நாட்டிலும் வெற்றி பெறுவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறார். அமித்ஷா அவர்களே, உங்களுடைய சங்கி படையையே கூட்டிட்டு வந்தாலும் உங்களால் இங்கு ஒன்றும் செய்ய முடியாது, தமிழ்நாட்டை வெல்ல முடியாது என்றார். அதற்கு அடுத்த நாள் தமிழக பொறுப்பாளர்களை பாஜக மாற்றியிருக்கிறது. ஏற்கனவே நியமிக்கப்பட்ட பைஜெயந்த் பாண்டாவை அசாம் மாநிலத்திற்கு பொறுப்பாளராக மாற்றிவிட்டார்கள். தமிழ்நாடு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் பியூஷ் கோயல் யார்? ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் பிஜேபி தனித்து போட்டியிட்டது. அப்போது பிஜேபிக்கு ஆதரவாக தமிழகத்தில் பிரச்சாரம் செய்தார் அன்றைய மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல். அதன் தொடர்ச்சியாக பிஜேபி அலுவலகத்தில் அவர் அளித்த பிரஸ் மீட் முக்கியத்துவம் வாய்ந்தது. மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தை அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடுமையாக எதிர்த்தார். அந்த திட்டத்தில் தமிழகத்தை சேர்ப்பதற்காக பியூஷ் கோயல் தொடர்ந்து போராடி வந்தார். ஆனால் ஜெயலலிதா இவரையும் மத்திய மோடி அரசையும் சட்டை கூட செய்யவில்லை. அந்த கோபத்தை அன்றைய மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கமலாலயத்தில் அளித்த பிரஸ் மீட்டில் எதிரொலித்தார். இந்திய மாநிலங்களிலேயே தனி மாநிலமாக தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மத்திய அரசு அடைய முடியாத மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான்.
தமிழக முதல்வரை சந்திக்கவே முடியவில்லை. அந்த கட்சியைச் சேர்ந்த தலைவரிடம் பலமுறை பேச முயன்றேன், எந்த பலனும் இல்லை. இந்தியாவின் இருபத்தெட்டு மாநிலங்களில் என்னால் சகஜமாக பேச முடியும். இருபத்தொன்பதாவது மாநிலமான தமிழகத்தை கூப்பிட்டால் கூட மின்துறை அமைச்சர் எல்லா விஷயத்தையும் கேட்டுவிட்டு அம்மாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்கிறார். அதிமுக கட்சி எம்பிக்கள் யாரும் பார்லிமெண்டில் வாயை கூட திறக்க முடியாது, சென்னையில் எழுதி தரப்பட்ட உரையைத்தான் அப்படியே படிப்பார்கள் என ஜெயலலிதாவையும் அதிமுகவையும் விளாசி தள்ளினார் பியூஷ் கோயல். ஜெயலலிதாவை பியூஷ் கோயல் திட்டி பேசிய பேச்சுக்களை தமிழில் மொழிபெயர்த்து அதை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்துக்கும் பயன்படுத்தியது பாஜக. அந்த வீடியோ இன்னும் சமூக வலைதளத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறது.
ஆனா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னா ஒரு சென்டென்ஸ்ல உங்களுக்கு தமிழ்நாட்டோட ப்ராப்ளத்தை சொல்லிடலாம். ஏன் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டும் இருக்குன்னு. ஏன்னா அந்த மாநிலத்துல ஒரு தனி மாநிலம் இயங்குறது. நம்ம நாட்டிலேயே அடைய முடியாத ஒரு மாநிலம் எதுன்னா அதுதான். குறிப்பிட்டு முதலமைச்சரை அந்த கட்சியுடைய தலைவர்கள்ட்ட பேசுறதுக்கு பலவாறு முயற்சி பண்ணிருக்கேன், எந்த பலனும் இல்லாம. சோ நம்ம நாட்டுல இருபத்தெட்டு மாநிலங்களோட சகஜமா பேச முடியும் என்னால. ஆனா அந்த இருபத்தி ஒன்பதாவது ஸ்டேட்ல கூப்பிட்டா கூட பவர் மினிஸ்டர்கிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் என்ன சொல்றாரு, முழுக்க கேட்டுட்டு அம்மாட்ட கேட்டுட்டு சொல்றேங்கிறார்.
மத்திய அரசின் மின் திட்டங்கள் தொடர்பாக பேசுவதற்கு முதல்வர் ஜெயலலிதாவை சந்திக்க கூட முடியவில்லை என புலம்பிய பியூஷ் கோயலை வைத்து தமிழ்நாடு பாஜக விளம்பரம் ஒன்றை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெளியிட்டது. அதில், அம்மா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்திருக்காங்களாம், திட்டங்கள் பற்றி பேசணுமா என உதவியாளர் சொல்வது போலவும், இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, அம்மா பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லு என உரையாடல் வைத்திருந்தார்கள். அந்த விளம்பரத்தில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் சீட்டு விளையாடுவது போல கேலி சித்திரம் வரையப்பட்டிருந்தது. எந்த ஜெயலலிதாவை சீட்டு விளையாடுவது போல விளம்பரம் வெளியிட்டார்களோ அந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவருடைய கட்சியான அதிமுகவுடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதே பியூஷ் கோயல் கூட்டணி ஒப்பந்தம் போட்டது எல்லாம் தனிக்கதை. ஜெயலலிதா சீட்டு விளையாடினால் என்ன, நமக்கு சீட்டு கிடைக்குமா என எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் பாஜகவிடம் மண்டியிட்டு கிடந்தார்கள். இரண்டரை ஆண்டுக்கு முன்பு ஜெயலலிதாவையும் தமிழ்நாட்டையும் அதிமுகவையும் எதிர்த்துவிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார் பியூஷ் கோயல். ஜெயலலிதாவுக்கு எதிராக பியூஷ் கோயல் பேசிய போது அன்றைய நிதி அமைச்சர் பன்னீர்செல்வமும் மின்துறை அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனும் பியூஷ் கோயலுக்கு எதிராக கண்டன அறிக்கை வெளியிட்டார்கள். நீ அவளை கொண்டு வா, நான் உமியை கொண்டு வருகிறேன் என்பது போலத்தான் இருக்கிறது உதை மின் திட்டம் என நத்தம் விஸ்வநாதன் சீறினார். மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள உதை மின் திட்டம் தமிழக அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் உண்மையிலேயே நன்மை பயக்கக்கூடிய திட்டம் இல்லை என்றார் நத்தம் விஸ்வநாதன். பன்னீர்செல்வமோ தமிழக முதல்வரை சந்திக்க முடியவில்லை என்பது அப்பட்டமான குற்றச்சாட்டு. பியூஷ் கோயல் அரசியல் ஆதாயத்துக்காக பொய் சொல்கிறார் என சொன்னார். எந்த பியூஷ் கோயலுக்காக அன்று தலைவிக்காக வால் சுழற்றினார்களோ அதே பியூஷ் கோயலிடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் பன்னீர்செல்வமும் பழனிசாமியும். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பியூஷ் கோயலுக்கு சிவப்பு கம்பளம் விரித்தார்கள். இதையெல்லாம் சமாதியில் இருந்து எழுந்து வந்து ஜெயலலிதா பார்க்கவா போகிறார் என்று நினைத்திருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போதுதான் அதிமுகவுடன் பிஜேபி கூட்டணி அமைத்தது. அப்போது பிஜேபி தலைவர்கள் அனைவருமே ஜெயலலிதாவின் போயஸ் கார்டனில் வந்து சந்தித்து தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது அமைச்சர்களாக இருந்த தங்கமணியும் வேலுமணியும் பியூஷ் கோயல் இடத்தை தேடி போய் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆழ்வார்பேட்டையில் உள்ள தொழிலதிபர் பொள்ளாச்சி மகாலிங்கத்தின் இல்லத்தில்தான் அந்த சந்திப்பு நடைபெற்றது. தனி விமானம் எல்லாம் பிடித்து வந்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு போனார் பியூஷ் கோயல். இறுதியில் பாஜகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. கூட்டணியில் பெரிய கட்சி அதிமுக தான். அந்த கட்சியை தேடித்தான் தோழமை கட்சிகள் வருவார்கள். ஆனால் அதிமுகவோ பிஜேபியை தேடி போனது காலத்தின் கொடுமை. காரணம், ஜெயலலிதா இல்லை. மோடி பிரதமராக இருந்தபோது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை அவர் வீடு தேடி வந்து பார்த்தார் மோடி. அந்த ஆளுமை எடப்பாடி பழனிசாமிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் இல்லை. வாஜ்பாய் ஆட்சியில் மத்திய அமைச்சர்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உள்ளிட்டோர் போயஸ் கார்டனில் தவம் கடந்த வரலாறுகள் எல்லாம் எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் தெரியாமல் அல்ல. ஜெயலலிதாவை விட மோடியிடம் இவர்களுக்கு பயம் அதிகம். எந்த முதல்வரை சந்திக்க முடியவில்லை என பியூஷ் கோயல் அன்றைக்கு சொன்னாரோ அவரே அடுத்த இரண்டே மாதத்தில், அதாவது இரண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஜூலையில் சந்தித்தார். கோட்டையில் ஜெயலலிதாவை சந்தித்துவிட்டு வெளியே வந்த பியூஷ் கோயல் மீடியாவை சந்திக்காமல் எஸ்கேப் ஆனார். ஏர்போர்ட்டில் அவரை ஒரு வழியாக மறித்தனர் பத்திரிகையாளர்கள். முதல்வர் ஜெயலலிதாவை சந்திக்க முடியவில்லை என முன்பு சொன்னீர்களே, இப்போது எப்படி சந்தித்தீர்கள் என கேள்வி எழுப்பிய போது, வரலாற்றை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நான் எதிர்காலத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறேன் என்றார். ஆம், எதிர்காலத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது பிஜேபி. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான எதிர்காலத்தை வகுக்க அதிமுகவை வலுக்கட்டாயமாக கூட்டணி வைக்க வைத்தது பாஜக. எந்த உதய் மின் திட்டம் தொடர்பாக ஜெயலலிதாவுக்கு எதிராக பியூஷ் கோயல் சீறினாரோ அந்த திட்டம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நிறைவேறியது. ஜெயலலிதா இருந்தபோது உதய் மின் திட்டத்தை எதிர்த்த எடப்பாடியும் பன்னீர்செல்வமும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆதரித்தார்கள். பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பரில் உதய் மின் திட்டம் செயல்பாட்டுக்கு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் திட்டத்தில் இணையவில்லை. சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு தமிழகத்திற்கு சேமிப்பு தரக்கூடும் என்று மோடி அரசு தேன் தடவிய நாவில் பேசியது. ஆனால் அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதாவும் எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவும் நம்பவில்லை. ஜெயலலிதா அரசால் புறக்கணிக்கப்பட்ட இந்த திட்டத்தை அவர் அப்போலோவில் இருந்த நேரத்தில் அவர் மீண்டும் வரமாட்டார் என்ற எண்ணத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபத்தி ஒன்றில் அன்றைய பொறுப்பு முதல்வர் பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி ஒன்பதாம் தேதி உதய் திட்டத்தில் அதிமுக அரசு இணைந்தது. எந்த பியூஷ் கோயலை எதிர்த்தார்களோ அந்த எரிசக்தித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் புதுடெல்லியில் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவில் மின் வாரியங்களின் கடன்களை சீரமைப்பதற்காக உருவாக்கப்பட்டது உதய் மின் திட்டம் என்றார்கள். ஆனால் என்ன நடந்தது? உதய் மின் திட்டத்தால் இதுவரை ஐந்தாண்டுகளில் இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே இழப்பீடு மத்திய அரசுக்கு வழங்கியிருக்கிறது. மாநில அரசு ஏற்கும் எழுபத்தைந்து சதவீத கடனில் இருபத்தைந்து சதவீதத்தை மத்திய அரசு மானியமாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை எல்லாம் மத்திய அரசு புறக்கணித்தது. இது மக்களின் வயிற்றில் அடிக்கும் திட்டம் என முன்பு அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த அதிமுக ஆட்சிதான் உதய் திட்டத்தில் சேர்ந்து மக்களின் வயிற்றில் அடித்தார்கள். உதய் திட்டத்தில் இணைந்த போது தமிழகம் கோரிய சலுகைகள் பற்றி இன்று வரை மோடி அரசு வாய் திறக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் மேகங்கள் சூழ ஆரம்பித்துவிட்டன. பிஜேபியின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் டெல்லியிலிருந்து சென்னை வரப்போகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் காட்சிகள் அப்படியே ரிப்பீட் ஆகும். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.